அதே சமயம் சிலருக்கு பாக்கிய பிள்ளை வரம் கிடைக்கக்கூடும். அதனால் சனி வக்ரம் ஒரு கனிகரமுள்ள சோதனை எனலாம். கல்வியில் இருப்பவர்களுக்கு பாடநெறிகளில் தாமதம், கவனம் சிதறல், பரீட்சை பயம் போன்றவை ஏற்படலாம். இந்த நேரத்தில் மன நிதானத்துடன் திட்டமிட்டு படித்தால் மட்டுமே வெற்றி உண்டு. மற்றபடி டிஸ்ட்ராக்ஷன் அதிகமாக இருக்கும். வேலை மற்றும் தொழில் ரீதியாக சற்று கவலையுடனான காலம். உங்கள் முயற்சிகளை சரியாக மதிக்காமல் மேலாளர்கள் அல்லது சக ஊழியர்கள் உங்கள் மனதை காயப்படுத்தக்கூடும். உங்கள் புதிய யோசனைகள், படைப்பாற்றல், கலைத்திறன்கள் அனைத்தும் சோதனையில் போடப்படும். ஆனால் சனி உங்களை ஒரு புதிய நிலைக்கு கொண்டு செல்லும் முன் உங்களை உறுதியுடன் நிறுத்தி வைக்கும். பணநிலை சீராகவே இருக்கும். ஆனால் அதில் மன அமைதி கிடைக்காது. பணம் இருக்கும், செலவாகும், பின்வராது என்று ஒருவிதமான தாறுமாறான நிலை. கலை, மீடியா, கிரியேட்டிவ் துறையில் இருப்பவர்களுக்கு ஒரு புதிய சிந்தனை ஏற்படும். ஆனால் அந்த சிந்தனையை நிலைநாட்ட உங்கள் நேர்மை, ஒழுங்கு, கட்டுப்பாடு தேவைப்படும். உடல்நிலை பற்றி சொன்னால் மன அழுத்தம், நரம்பியல் பிரச்சனை, தூக்கமின்மை போன்றவை ஏற்படக்கூடும். சனி வக்ரத்தில் மனம் எளிதில் சோர்ந்து போகும். அதனால் தியானம், பிராணாயாம், இயற்கை உணவு ஆகியவை நல்ல பலனை தரும். இந்த காலத்தில் சனீஸ்வர பகவானை தினமும் ஓம் சனம் சனீஸ்வராய நமக என்ற மந்திரம் ஜபிப்பது சிறந்தது. சனிக்கிழமைகளில் கருப்பு உளுந்து, எண்ணெய், கருப்பு துணி போன்றவை தானமாக கொடுக்கலாம். பிள்ளைகள் பாக்கியம், கல்வி பாக்கியம், மன அமைதி ஆகியவற்றிற்காக திருவேங்கடமுடன் குரு பகவானை வழிபடுங்கள். இது ஒரு உள்ளுணர்வு வளர்ச்சிக்கான பருவம். உங்களை மதிக்காதவர்கள், உங்கள் யோசனைகளை புரிந்து கொள்ளாதவர்கள் என வாழ்க்கை சோதிக்கலாம். ஆனால் நீங்கள் உங்கள் தர்மத்திற்கும் மன நிம்மதிக்கும் முக்கியத்துவம் கொடுத்தால் சனி பகவான் நிச்சயம் ஒரு புதிய பாதையை திறந்து வைப்பார். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துவிடாதீங்க.